காவிரிப்படுகை கடலில் மூழ்கும் அபாயம் இருப்பதாக அண்ணாமலை பல்கலைக்கழக அறிக்கை குறிப்பிட்டுள்ளது காவிரிப்படுகை கடலில் மூழ்கும் என்று பல ஆண்டுகளாக நூல்கள் கட்டுரைகள் கூட்டங்கள் வாயிலாக தெரிவித்து வந்தவர் படுகையை சார்ந்த பேராசிரியர் சேராமன் அவர்கள் இவர் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு ஒருங்கிணைப்பாளராக இருந்து காவிரிப்படுகையில் எண்ணெய் கிணறுகள் அமைப்பதை மக்களோடு இணைந்து கடுமையாக எதிர்த்து வந்தவர் பல்வேறு கட்ட மக்கள் திரள் போராட்டங்களை நடத்தி சிறை சென்றவர் எண்ணற்ற வழக்குகளை சந்தித்தவர் கல்லூரியில் வரலாற்றுத்துறை பேராசிரியராகவும் அத்துறையின் தலைவராகவும் இருந்து ஓய்வு பெற்றவர் பேராசிரியர் செயராமன் அவர்கள் காவிரி படுகை கடலில் மூழ்கும் அபாயம் குறித்து பேராசிரியர் சொல்வதைக் கேட்போம் மூழ்கக்கூடிய அபாயம் காத்திருக்கு பற்றி திரும்ப திரும்ப நாம எச்சரித்து வந்திருக்கிறோம் மீத்திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு நூல்கள்லையும் கட்டுரைகள்லையும் இதை பத்தி சொல்லி இருக்குது அது இல்லாமல் இப்ப நடைபயணம் நிறுத்தப்பட்டதே அந்த நடைபயணத்துல கூட்டங்கள் பொதுக்கூட்டங்கள்லையும் இந்த செய்திகளை நம்ம பேசி இருக்கிறோம் நம்முடைய நூல்கள்ல பேசி இருக்கிறோம் இன்று வயநாடு நாளை காவிரி படுகைன்னு ஒரு பெரிய கட்டுரை வெளியிட்டோம் அதுலேயும் பேசி இருக்கிறோம் இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் இது தொடர்பாக ஒரு அறிக்கையை சமர்ப்பி ரொம்ப இந்த மயிலாடுதுறை திருவாரூர் நாகை மாவட்டங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் யாரும் அதை கவனத்துல கொண்டுதா தெரியல இன்னைக்கு இருக்கிற இந்த காவிரி படுகை நாளைக்கு ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு பகுதி காணாமல் போகும் ரெண்டாயிரத்தி நூறுல எழுபத்தைந்து விழுக்காடு காவிரி படுகை கடலுல அறை இருக்குங்கிறது தான் ஆய்வறிக்கைகள் இதுக்கு முன்னாடி பல ஆவணங்களை எல்லாம் ஆய்வு செஞ்சதுல நாம என்ன முடிவுக்கு வர்றோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுல வந்து காவிரி படுகை எழுபத்தைந்து விழுக்காடு இருக்காது அதனால இப்பவாவது எல்லாரும் கண் விழிச்சு பார்க்கணும் தமிழ்நாடு அரசு விழிச்சுக்கணும் இது குறித்து ஒரு முடிவுக்கு நாம வரணும் காவிரி படிகை விட்டு வைக்க போறோமா இல்ல கடலுக்குள்ளார போகட்டும்னு முடிவெடுக்க போகிறோமாங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் சிந்திங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து முப்பத்தி மாவட்டங்கள் இருக்கு இந்த முப்பத்தி மாவட்டத்துல கடலோர மாவட்டங்கள் பதினான்கு இந்த பதினாலு மாவட்டங்களுமே ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கு அதிலும் குறிப்பா இப்ப இங்க படுகை மாவட்டங்கள்னு சொல்லக்கூடியது எட்டு அதுல குறிப்பாக மயிலாடுதுறை நாகை திருவாரூர் தஞ்சாவூர் இந்த நான்கு மாவட்டங்களும் கடுமையான அச்சுறுத்தலை எதிர்நோக்கி இருக்கிறது இது ரொம்ப கவலையோட நாம இத பரிசீலிக்க வேண்டி இருக்குதுன்னு சொல்றேன் ஏன்னா நாம இரட்டை அபாயத்தை வந்து நாம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் இரட்டை எல்லாம் அதாவது கடல் மட்டம் உயருது புவி வெப்பமடைதல் காரணமாக காலநிலை மாற்றம் காரணமாக அண்டார்டிகாவிலையும் கிரீன்லாந்துலையும் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள்லாம் உருகி கடல் மட்டம் கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துகிட்டு இருக்கிறதுனால உலகத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் பல தீவுகள் பல நகரங்கள் கடலுக்குள்ளார போயிடுங்கிறது ஒரு அது அது ஒரு அச்சம் அந்த ஆபத்து இருக்கு காவிரிப்படுத்த படுகையை பொறுத்த வரைக்கும் இரட்டை அபாயம் கடல் மட்டம் உயர்ந்து ஜாவிரி படுகை உள்ள போவது மட்டுமல்ல

அப்ப அதை எடுக்க எடுக்க பூமிக்குள்ளார வந்து ஒரு வெற்றிடம் உருவாகும் நிலம் உட்காரும் இப்ப ஆந்திராவுல அது மாதிரி கிருஷ்ணா கோதாவரி பகுதியில வந்து ஒரு ஆய்வாளர் அவர் வந்து ஆய்வு செஞ்சிருக்கிறார் அவர் ஆய்வு செய்து என்ன சொன்னார்ன்னு சொன்னா ஒன்றரை அடியிலிருந்து அங்க வந்து ஐந்து புள்ளி நான்கு அடி வரைக்கும் உள்வாங்கி இருக்குதுன்னு சொல்லி அதாவது ஆறு அடி வரைக்கும் நிலமானது உள் வாங்கி இருக்கிறது நிலையமா என்னன்னா கடல் மட்டத்தை விட காவிரி படுகை மூன்று அடி உயரத்தில் இருக்கு ஒரு மீட்டர் உயரத்துல இருக்குது கூடிய விரைவில் விரைவில் காவிரி படுகையானது கடலுக்குள்ள போயிடக்கூடிய அபாயம் இருக்கு இதை பற்றிய செய்திகள் இதற்கு முன்னமே பத்திரிகைகள் ஆங்கில பத்திரிகைகள்ல வந்திருக்குது இப்போ உதாரணமா டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு கட்டுரை வெளியாட்சி அதுலதான் அவங்க சொல்லி இருந்தாங்க சரியா சொல்லியிருந்தாங்க இந்த சப்சிடன்ஸ் என்பது இங்க காவிரி படுகைக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு அதுல சொல்லியிருந்தாங்க நம்ம பகுதி வந்து அதாவது பழைய நாகை மாவட்டம் இந்த கடற்கரை பகுதியினுடைய நீளமானது நூத்தி அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் இந்த நூத்தி அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டரும் நிச்சயமா அபாயத்தை எதிர்நோக்கி இருக்கிறது ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு பகுதியை காணாமல் போகும் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல காணாமல் போகும் ரெண்டாயிரத்தி நூறுல முழுமையா காணாமல் போகும் ஏன்னா இது லோ எலிவேஷன் கோஸ்டல் ஜோன் அப்படின்னு வகைப்படுத்தப்படுது இதை தடுத்து நிறுத்தணும் இல்லையா கிருஷ்ணா கோதாவரிய பத்தி இன்னைக்கு கவலைப்பட ஆரம்பிச்சிருக்காங்க ஏன்னா ஜி ராவ் அவர் ஜியாலஜிஸ்ட் ஆந்திர பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர் அவரு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கிறாரு இப்ப எல்லாருடைய கவனமும் அதுல வந்திருக்குது ஆனா கடல் மட்டம் உயர்வதால் சென்னையில் ஒரு பகுதி மூழ்கும் அந்த நகரம் மூழ்கும் கொச்சின் மூழ்கும் பாம்பே மும்பை மூழ்கும் கொல்கத்தாவில் காணாமல் போகும் பேசினாங்களே ஒழிய காவிரி படுகை என்ன ஆகும்ங்கிறத பற்றி யாருமே பேசல முன்பு தமிழ்நாட்டுக்கு அறுபது விழுக்காடு உணவு கொடுத்து கொண்டிருந்த இந்த காவிரி படுகை இன்னைக்கு முப்பத்தி நாலு தான் உணவு கொடுக்குது இதற்கு மேலும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா தமிழ்நாடு ஒரு உருண்ட சோத்துக்கும் வெளி மாநிலங்களுக்கு கையேந்த வேண்டிய நிலைமை வந்துடும்ங்கிறத அவங்க மறந்துடக்கூடாது பொது பிரச்சனையையும் நம்ம கவனத்துல சொல்ல சொல்றேன் ஏன்னா காவிரி படுதை பத்திரமா இருக்கணும்னு சொன்னாக்கா புவி வெப்பமடைதல்ங்கிறது நிறுத்தப்படணும் குறைக்கப்படணும் அப்பதான் காலநிலை மாற்றம்ங்கிறது நம்ம அதுக்கான தீர்வை காண முடியும் அப்பதான் பனிப்பாறைகள் உருகி வந்து கடல் மட்டம் உயர்வதுங்கிறதையும் நாம தடுக்க முடியும் மாலத்தீவு கிட்டத்தட்ட மூழ்கிடும் அவங்க வந்து வெளிநாட்டுல இடம் வாங்குறாங்க மக்களை குடியேற்றுறதுக்கு இதே நிலைமை தான் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்தோனேஷியாவுடைய தலைநகரான ஜகார்த்தா கடலுக்குள்ள போயிரும் இன்னைக்கு தலைநகரையே அவங்க உள்நாட்டுக்கு மா மாத்திக்கிட்டு இருக்காங்க ஓசானிக்குன்னு சொல்லுவோம் பசிபிக் கடல்ல இருக்கக்கூடியது துவாலுங்கிற ஒரு சின்ன தீவு நாடு ஒன்பது தீவுகள் உண்டு ரெண்டு தீவு உள்ள போயிட்டு கடல் இன்னும் ஏழு தீவு தான் இருக்கு பதறி போய் இருக்கிறாங்க இந்தியாவும் ஒன்றும் தப்பிச்சிட முடியாது ரெண்டாயிரத்தி ஐம்பதுல மும்பை கொல்கத்தா கொச்சி ஒரு பகுதி காணாமல் போகும் ரெண்டாயிரத்தி நூறுல அத்தனை கடற்கரை நகரங்களுமே உள்ளாகும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது பிஜி தீவு இருக்காது மார்ஷல் தீவுகள் இருக்காது சமவாதம் இருக்காது இப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதுனால இன்னைக்கு உலகம் பூரா ரொம்ப கவலையோட இருக்கிறாங்க பெங்களூர்ல ஒரு ஆய்வு நிறுவனம் ஒண்ணு இருக்கு அது சிஎஸ்டிஇபின்னு சொல்லுவோம் தி சென்டர் ஃபார் ஸ்டடி ஆஃப் சயின்ஸ் டெக்னாலஜி அண்ட் பாலிசி அவங்க ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க அந்த ஆய்வறிக்கையில அறுபதுல சென்னை பெருநகரத்தினுடைய அதாவது பதினாலு மூன்று ஒன்று சதுர கிலோமீட்டர் ஆனது கடலுக்குள் மூழ்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆய்வு ரெண்டாயிரத்தி நாற்பதுல தூத்துக்குடியில பத்து சதுர கிலோமீட்டர் கடலுக்குள்ளார போயிரும் அதெல்லாம் கடலுக்குள்ளார போகும்போது காவிரி படுகை பெரும்பகுதி உள்ள போயிருக்கும் அதனாலதான் நம்ம ஆழ்ந்த கவலையோட இதை நாம பரிசீலிக்க சொல்றோம் இப்ப நம்ம இத தன்னது நெற்களஞ்சியத்தை இழந்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு எடுக்கலாம் ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக என்ன செய்யணும்னு சொன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை பழைய கிணறுகள் எல்லாம் மூடணும் புதிய கிணறுகள் வராதுன்னு சொன்னா எவ்வளவு எந்த மாவட்டங்களுக்கு வராது நாகை திருவாரூர் தஞ்சாவூர் மயிலாடுதுறை இதுக்கு தான் வராது பிற மாவட்டங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் சேர்க்கலை லேன்ஸ் சப்சிடென்ஸுங்கிறது வரக்கூடாது அதுக்கு அடுத்தது இங்க வந்து புவி வெப்பமடைதலை நாம தடுக்க உலகத்தோடு சேர்ந்து இயங்கணும் பக்கம் உலகம் பூரா ஹைட்ரோ கார்பன் எடுப்ப தடை செஞ்சு கைவிட்டுக்கிட்டே வர்றாங்க இங்க நரேந்திர மோடி ஏலம் விட்டு போறாரு வேதாந்தா நிறுவனமும் ஆயில் இந்தியா லிமிடெட் நிறுவனமும் எல்லாரும் ஒரே மகிழ்ச்சி தான் எங்க பார்த்தாலும் கடல்ல கரைப்பகுதி நிலப்பகுதி ஷேலோ வாட்டர்னு சொல்லக்கூடிய ஆழமற்ற கடற்பகுதி டீப் வாட்டர்னு சொல்லக்கூடிய ஆழமான கடற்பகுதி அப்படியே இந்த கிழக்கு கடற்கரை பூரா அந்த பகுதி பூராவும் இங்க வந்து வங்காள விரிகுடா பூராவும் அப்புறம் கீழே இந்தியன் ஓஷன்ல எண்ணெய் கிணறுகளை அமைக்கிறதுக்கு ஏலம் விட்டுக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும் ஒன்பது சுற்று ஹைட்ரோ கார்பன் ஏலத்தை முடிச்சிருக்கிறாங்க அதுலயே ரொம்ப கொடுமை என்னன்னு சொன்னா இப்ப பெருத்த அபாயம் அதாவது தமிழ்நாட்டினுடைய கீழ் தெற்க கன்னியாகுமரிக்கு தென் மேற்கில் ஒரு பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவில் வாட்ஜ் பேங்க்ங்கிறது இருக்கு அந்த வாட்ஜ் பேங்க்ல எந்த விதமான அலையும் இருக்காது கீழே இந்த கரண்ட் இருக்காது அதாவது நீர் போகிறது இருக்காது அருமையான பகுதி இருநூறு மீன் இனங்கள் அங்கே வந்து இனப்பெருக்கம் செய்து ஆமைகள் அங்க இனப்பெருக்கம் செய்து அந்த பகுதியில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி இருபத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க வேதாந்தாவுக்கும் ஓஎன்டிசிக்கும் ஏலம் கொடுத்திருக்குது இந்திய ஒன்றிய அரசு இனிமேலுக்கு அந்த இடம் உருப்பிடாது வாழாது அங்க இருக்கக்கூடிய மீன் இனங்கள் அழிஞ்சு போகும் அல்லது இடம்பெயர்ந்து போயிடும் அதாவது மீன்கள் இல்லாத பகுதியாக மாறும் இதே கதை தான் இங்க கடலூர் கடல் பகுதியிலையும் வேதாந்தா நிறுவனமும் ஓஎன்டிசியும் எண்ணெய் கிணறு அமைக்க அனுமதி பெற்றிருக்கிறாங்க தரைப்பகுதியிலையும் நம்ம எண்ணெய் கிணறு அமைக்க விடக்கூடாது கடற்பகுதியிலையும் அமைக்க விடக்கூடாது ஏனென்றால் எங்க அமைச்சாலும் நிலத்தடி நீர் கெடுவதோடு மட்டுமல்ல நிலம் தாழும் இந்த பாதிப்பு